Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா,
கலைஞர் மகளிர் உரிமை தொகை மேலும் விரிவுபடுத்தப்பட்டுள்ள நிலையில் பெண்கள் பலருக்கும் முக்கியமான கோரிக்கை ஒன்றை வைத்துள்ளார். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கடந்த ஜனவரி மாதம் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்ட நிலையில் தொண்ணூறு சதவீதம் மகளிருக்கு உரிமை தொகை சென்று சேர்ந்துவிட்டது என்றும், தகுதியான ஒரு சிலர் விடுபட்டு இருந்தால் அந்த பட்டியலை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்க திமுகவினருக்கு அமைச்சர் udayanidhi stalin அறிவித்துள்ளார். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் பெண்கள் பலரும் முக்கியமான கோரிக்கை ஒன்றை வைத்துள்ளனர். அதன்படி இனிமேல் உரிமை தொகையை பதினஞ்சாம் தேதிக்கு பதில் ஒன்றிலிருந்து அஞ்சாம் தேதிக்குள் கொடுக்க வேண்டும். அப்போதுதான் மாத செலவை சமாளிக்க முடியும். முதல் வாரத்தில் கட்ட வேண்டிய நிலையில் அந்த செலவை சமாளிக்க இது உதவியாக இருக்கும். அதனால் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பணம் வழங்கும் தேதி மாற்றப்பட வேண்டும் என்று பெண்கள் பலரும் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் சில பயனாளிகளுக்கு பணம் அளிக்கப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்தான் இந்த திட்டத்தில் மீண்டும் சேர பதினொன்று புள்ளி எட்டு லட்சம் பேர் மறு விண்ணப்பம் கொடுத்துள்ளனர். இப்போது ஒன்று புள்ளி ஏழு கோடி பேருக்கு இந்த பணம் தற்போது கொடுக்கப்பட்டு வருகிறது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் இணைந்து கொள்ள ஒரு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் விண்ணப்பங்கள் அரசுக்கு வரப்பெற்ற நிலையில் அவற்றில் தகுதியுள்ள ஒரு கோடியே ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் விண்ணப்பங்கள் தேர்வு செய்யப்பட்டது. இப்போது ஒரு கோடியே ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் விண்ணப்பங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மறுவாழ்வு முகாம் பெண்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு குடும்பங்களில் உள்ள பெண்களுக்கு இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே முகாமில் உள்ள குடும்பத் தலைவருக்கு ஆயிரத்தி ஐநூறு, நபர்களுக்கு ஆயிரம், குழந்தைகளுக்கு ரூபாய் எழுநூற்றம்பது மாதந்தோறும் வழங்கப்பட்டு வருகிறது. அதில் கூடுதலாக இப்போது இந்த தொகையும் வழங்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்தது ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். நான் உங்கள் அருண்.